அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு இனிய காணொளி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நேரிலும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சின்னஞ்சிறிய அறிவிற்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே பொதுவாக என் மீது வைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, என் மனைவி ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் நான் காத்திருக்கத்தான் வேண்டுமா, எனக்கு தீட்சை கிடையாதா, நீங்கள் தீட்சை கொடுக்க மறுத்து விட்டீர்கள், வேறு ஒருவர் எனக்கு தீட்சை கொடுத்து விட்டார், இப்படிப்பட்ட வார்த்தைகள் அதிகமாக உலவுகின்றன. சுத்த உஷ்ணம் அசுத்த உஷ்ணம் என்கிற இந்த இரண்டை பற்றி புரிந்து கொண்டு விட்டால் இந்த குழப்பங்கள் இருக்காது. இது பற்றி நாம் ஏற்கனவே சில பதிவுகளிலே பேசியிருக்கிறோம். உஷ்ணம் என்றால் ஒன்றுதானே, அதென்ன சுத்த உஷ்ணம் அசுத்த உஷ்ணம் என்கிற வினாவும் வருகிறது. சூரியனின் கிரணங்கள் மூலமாக வரக்கூடிய உஷ்ணம் என்பது ஒரு விதமானது. சூரிய கதிர்கள் தண்ணீரிலே பட்டு தண்ணீர் சூடாகி அந்த தண்ணீரிலே உருவாகக்கூடிய உஷ்ணம் என்பது வேறு விதமானது. மனித உடலிலே குருதி ஓட்டத்தின் காரணமாக இருக்கக்கூடிய உஷ்ணம் என்பது வேறு விதமானது. மழை பெய்தாலும் பனி பொழிந்தாலும் இருளான இடத்தில் இருந்தாலும் ஏன் விண்வெளியிலே விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலே சென்று தங்கியிருந்தாலும் உடல் வெப்பநிலை ஒரு விதமாக பராமரிக்கப்படுகிறது. குளிர்சாதன அறையிலே தங்கியிருந்தாலும் கூட உடல் வெப்பம் தொண்ணூற்று எட்டு புள்ளி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் என்கிற அளவிலேயே இருக்கிறது. இது எப்படி சாத்தியமாகிறது? சூரியன் கிரணங்கள் மூலமாக வெப்பம் வரவில்லை. அடைக்கப்பட்ட அறைக்குள்ளே, குளிர்பதன ஏற்பாடு செய்யப்பட்ட அறைக்குள்ளே தங்கி இருக்கக்கூடிய ஒருவருக்கும் கூட உடல் வெப்பம் ஒரே விதமாக பராமரிக்கப்படுகிறது. இது எப்படி? இந்த உஷ்ணம், இந்த வெப்பம் எங்கிருந்து வந்தது? உடலுக்குள்ளே இந்த வெப்பம் எப்படி வந்தது? வெப்பம் இருக்க வேண்டும் என்றால் அங்கே நெருப்பு இருக்க வேண்டும் தானே. நம் உடல் சூடாக இருக்கிறது என்றால் அதற்கு அடிநாதமாக இருக்கக்கூடிய நெருப்பு ஒன்று இருக்கிறது. அந்த நெருப்புக்கு உயிர், ஜீவன், ஆன்மா என்று பெயர்.
இந்த ஆன்மாதான் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. sidhavithya முதலாகிய வாசியோக பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது காற்றை கொண்டு அணைந்து விடாதபடியாக இந்த ஆத்ம தீபம், ஆத்ம ஜோதி என்பது எரிய வைக்கப்படுகிறது. ஒரு தீபம் எரிய வேண்டும், ஒரு நெருப்பு எரிய வேண்டும் என்றால் அதற்கு எரிபொருள் தேவையாக இருக்கிறது. விறகு கட்டைகள், எண்ணெய்கள் அல்லது ஏதோ ஒரு எரிபொருள் தேவையாக இருக்கிறது. இந்த எரிபொருளை கொண்டுதான் ஒரு நெருப்பு எரிகிறது. நம் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவஜோதி என்கிற இந்த நெருப்பு எரிவதற்கு காற்று எரிபொருளாக பயன்படுகிறது. இந்த காற்றும் இரண்டு விதமான வெப்பங்களாக பிரிந்து உடலுக்குள்ளே செல்லுகிறது. மனித உடல் மட்டுமல்ல, சகல சீவராசிகளும் உடல் அமைப்பும் இப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இடது நாசி வழியாக செல்லக்கூடிய காற்று சற்று குளிர்ச்சியானதாகவும், வலது நாசி வழியாக செல்லக்கூடிய காற்று சற்று வெப்பமானதாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் இந்த சர ஓட்டம் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மணி நேரத்திற்கு ஒருக்கவும் இந்த வெப்ப ஓட்டம் மாறிக்கொண்டே இருக்கிறது. சந்திரன், சூரியன் என்பவை மாறிக்கொண்டே இருக்கின்றன. இது காரணமாகவே நம்முடைய உடல் சீரான வெப்பத்திலே பயன்படுத்தப்படுகிறது. யோக சாதன பயிற்சியை மேற்கொள்ளக்கூடியவர்கள் சந்திரர்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்று நாம் சொல்லியிருந்தோம். சந்திரர்களை அதிகமாக பயன்படுத்தி யோக பயிற்சி செய்யும் போது உடலில் ஏற்படக்கூடிய வெப்பம் ஒரு விதமாக மாறியிருக்கும். சாமானியன் உடலிலே இது அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு யோகியின் உடலிலே ஒரு விதமான உஷ்ணம் உருவாக்கப்பட்டு அது பராமரிக்கப்பட்டு வரும். இந்த உஷ்ணத்தை தான் சித்தர்கள் சுத்த உஷ்ணம் என்று சொல்லுகிறார்கள். எளிமையான வேறு சில விளக்கங்கள் மூலமாக இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். நாம் வீட்டிலே உணவு சம சமைக்கிறோம், தயாரிக்கிறோம். உணவு தயாரிப்பதற்கு பலவிதமான எரிபொருட்கள் பயன்படுகின்றன. விறகடுப்பை கொண்டு பயன்படுத்திய முறை, அதிலே வைக்கக்கூடிய பாத்திரம் மண் பாத்திரம், அலுமினிய பாத்திரம், பித்தளை பாத்திரம், செப்பு பாத்திரம், இப்படி பலதரப்பட்ட பாத்திரங்களை பயன்படுத்துகிறோம். பாத்திரங்களின் தன்மைக்கேற்பவும் அதிலே பயன்படுத்தக்கூடிய நெருப்புக்கேற்பவும் அந்த உணவின் தன்மை மாறுபடும் என்பதை விஞ்ஞானமும் மெய்ப்பித்து காட்டியிருக்கிறது. குறிப்பாக விறகடுப்பிலே சமைக்கக்கூடிய உணவு நீண்ட நேரத்திற்கு சூடு ஆறாமல் அப்படியே இருக்கும். எரிவாயு கொண்டு பயன்படுத்தக்கூடிய அடுப்பு அல்லது மின்சாரம் கொண்டு பயன்படுத்தக்கூடிய அடுப்பு இவற்றிலே எல்லாம் சமைத்து மிக சிறிது நேரத்திற்குள்ளாகவே சூடு ஆறிவிடும். விறகடுப்பிலே ஒரே சீராக சிவந்த நிறத்திலே நெருப்பு எரிகிறது. எரிவாயு அடுப்பிலே நீல நிறத்திலே நெருப்பு எரிகிறது. மின்சார அடுப்பிலே கண்ணுக்கு தெரியாமல் நெருப்பு எரிகிறது. தண்ணீர் என்பது ஒரு வகையான மூலக்கூறு வாய்ப்பாட்டிலே குறிக்கப்படுகிறது. ஹெச் டூ ஓ என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் இந்த இரண்டும் கலந்தது தண்ணீர். மின்சாரத்திலே பயன்படக்கூடிய இண்டக்ஷன் ஸ்டவ் என்று சொல்லக்கூடிய இந்த அடுப்புகள் தண்ணீரில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜனை பிளக்கின்றன. அது காரணமாக தண்ணீர் வெப்பமாக்கப்பட்டு அதிலே உள்ள வெப்பம் பரவி உணவு என்பது சமைக்கப்படுகிறது. இது விஞ்ஞானம் சொல்லி இருக்கக்கூடிய முறை. இப்படிப்பட்ட வெப்பம் அங்கே உருவாகிறது. எரிவாயு அடுப்பிலே எரிவாயுவோடு நெருப்பு கலந்து நீல நிறத்திலே அந்த அடுப்பு எரிகிறது. சிவப்பு நிறம்தான் நெருப்பிற்கானது, நீல நிறம் நெருப்பிற்கானது இல்லை. ஆன போதிலும் கூட நாம் வீடுகளிலே சமைப்பதற்கு இந்த நீல நிற நெருப்பு எரியக்கூடிய எரிவாயு அடுப்பை பயன்படுத்துகிறோம். விறகடுப்பிலே சமைத்து சாப்பிட்டு கொண்டிருந்த வரையிலும் மனிதர்களுக்கு பெரிய அளவிலே உடல் ரீதியாக எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இப்போது நவீனமாக பலவிதமான வெப்பத்தை பயன்படுத்தி உணவை தயாரித்து உட்கொள்ளும் போது பலவிதமான துன்பங்கள் வருகின்றன என்பதை அவ்வப்போது விஞ்ஞானிகளும் மெய்ப்பித்து காட்டிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட நேரம் மிச்சம், புகையில்லா தன்மை ஆகியவற்றுக்காக இந்த புதுமையான அடுப்புகளை நாம் நாடி செல்லுகிறோம். விறகை கொண்டு சமைப்பதிலேயும் நம்முடைய முன்னோர்கள் சில கட்டுப்பாடுகளை வைத்திருந்தார்கள். முருங்கை மரம் காய்ந்திருந்தாலும் அந்த விறகை கொண்டு சமைக்க மாட்டார்கள். ஆலமரத்து விறகுகளை கொண்டு சமைக்க மாட்டார்கள். இப்படி சில கட்டுப்பாடுகள் வைத்திருந்தார்கள். ஏன்? எல்லாமே எரியும் போது நெருப்புத்தானே வருகிறது, எதற்காக இவற்றை பயன்படுத்த வேண்டாம் என்று சொன்னபோது அந்தந்த குறிப்பிட்ட தாவரங்களின் விறகுகளை எரிக்கும் போது நெருப்பு மட்டுமல்லாது அதிலிருந்து சில வகையான வாயுக்களும் வெளிப்படுகின்றன. அந்த வாயுக்கள் உணவு சமைப்பதற்கு பயன்படுத்தும் போது அது உணவை கெடுத்துவிடும் என்பதற்காக பயன்படுத்த வேண்டாம் என்று சொன்னார்கள். மருந்துகளை தயாரிக்கக்கூடிய சித்த மருத்துவர்கள் இவற்றை பற்றி நன்றாக புரிந்திருப்பார்கள். ஒரே விறகை கொண்டு எரித்துத்தான் தைல வகைகளை தயாரிக்க வேண்டும். வேப்ப மரத்து விறகு என்றால் வேப்ப மரத்து விறகு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பூவரச மரத்து விறகு அல்லது காட்டு மரங்களின் விறகு என்றால் ஒரு குறிப்பிட்ட விறகை மட்டுமே பயன்படுத்தி இதை செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுவார்கள். பலதரப்பட்ட விறகுகளை கொண்டு எரித்து மருந்துகளை தயாரிப்பது வழக்கமில்லை. காரணம், ஒவ்வொரு விறகினுடைய வெப்பத்தன்மையும் மாறுபடும் என்பதை இதை நம்முடைய முன்னோர்கள் தெளிவாக அறிந்திருந்தார்கள். சரி, யோக பயிற்சி செய்யும் போது ஏற்படக்கூடிய இந்த வெப்பத்தை பற்றி இப்போது பார்ப்போம். யோக சாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடியவருடைய சுவாசம் என்பது மூக்கு வழியாக செல்லக்கூடியது ஒரு குறிப்பிட்ட அளவில் இருந்தாலும் அண்ணாக்கு வழியாக நடக்கக்கூடிய வேறு ஒரு வகையான சுவாசம் என்பது அதிகமாக மாறிக்கொண்டே இருக்கும். மூக்கு வழியாக காற்றை சுவாசிப்பதைப் போல நம்முடைய உடலிலே தோல் வழியாக வியர்வை துவாரங்கள் வழியாக ஒரு சுவாசம் நடக்க ஆரம்பிக்கிறது. இந்த சுவாசத்தை இரண்டாவது சுவாசம் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இரு சுவாசம் உணர்ந்தவன் யார், அவனே சித்தன் என்று குறிப்பிடுவதும் இதற்காகத்தான். சாமானியன் மூக்கு வழியாக மட்டும் சுவாசிக்கிறான். ஆனால் யோக சாதனம் பழகுபவன் வியர்வை துவாரங்கள் வழியாகவும் சுவாசிக்கிறான்.
இதைத்தான் சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த சுவாசத்திற்கு தடை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே பெரும்பாலும் சித்தர்கள் திகம்பரர்களாக, அதாவது ஆடை இல்லாமல் இருந்தார்கள். ஆடை கொண்டு மூடி வைக்கும் போது சுவாசம் தடைப்படும். நம்முடைய மூக்கின் வழியாக செல்லக்கூடிய சுவாசத்தை கை கொண்டோ அல்லது வேறு ஏதாவது கொண்டோ மறைத்து விட்டால் சுவாச தடை ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்படுகிறது. அதுபோல யோக பயிற்சியில் இருப்பவர்கள் மூக்கு வழியாக செல்லக்கூடிய காற்றின் அளவை மிகவும் குறைவாக்கி தோல் வழியாக, வியர்வை துவாரங்கள் வழியாக நடத்தக்கூடிய சுவாசத்தின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறார்கள். இந்த அதிகரிப்பின் காரணமாக வேறு விதமான சுவாசத்தை உடல் பழக்கிக் கொண்டு வருகிறது. இந்த சுவாசத்தின் மூலமாக உருவாக்கப்படக்கூடிய ஜீவனுடைய நெருப்பு என்பது வேறு விதமாக இருக்கும். இந்த விதமான வெப்பத்தை தான் சுத்த உஷ்ணம் என்று சித்தர் பெருமக்கள் குறிப்பிடுகிறார்கள். யோக சாதனம் பழகக்கூடியவர் உடலில் ஏற்படக்கூடிய இந்த வகையான உஷ்ணம், வெப்பம் என்பது சுத்த வெப்பமாக, சுத்த உஷ்ணமாக இருக்கும். மற்ற சாமானியர்கள் உடலிலே இந்த மாதிரியாக இல்லாமல் சாதாரணமான வேறு விதமான வெப்பம் இருக்கும். இந்த இரண்டு வெப்பங்களும் ஒன்றல்ல. நாம் முன்பே உங்களை சொல்லியதைப் போல விறகடுப்பிலே வரக்கூடிய வெப்பமும், வைக்கக்கூடிய விறகை பொறுத்து வரக்கூடிய வெப்பமும், எரிவாயு அடுப்பிலே வரக்கூடிய வெப்பமும், மின்சார அடுப்பிலே வரக்கூடிய வெப்பமும் வேறு வேறு என்பதை. எனவே எல்லா வெப்பமும் ஒன்றல்ல. அதிலே வரக்கூடிய பலன் பார்ப்பதற்கு ஒன்று போல தோன்றினாலும் அதனுடைய மருத்துவ குணங்கள் மாறுபட்டு போகின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடல் இயங்குவதற்கு குருதியிலே வெப்பம் தேவைப்படுகிறது. இளம் வயதில் இருப்பவர்கள் ஏதாவது சேட்டைகள் செய்தால் அவர்களை சொல்லும் போது, துருதுருப்பாக இருக்கக்கூடியவர்களை சொல்லும் போது, பெரியவர்கள் சொல்லும் போது இளம் ரத்தம் சூடாகத்தான் இருக்கும், அப்படித்தான் இருப்பார்கள் என்று சொல்லுவது வழக்கம். காரணம், இளைஞன் உடலில் இருக்கக்கூடிய குருதியின் வெப்பத்தைப் போல முதியவர் உடலிலே இருப்பதில்லை. அது காலம் மாறுபட மாறுபட மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு யோக சாதகன் உடலில் ஏற்படக்கூடிய வெப்பம் சாமானியன் உடலில் ஏற்படக்கூடிய வெப்பத்தைப் போல இல்லை, இது வேறு விதமாக இருக்கிறது. இந்த விதமான வெப்பத்திற்கு நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் பழக்கப்பட்டு விடுகின்றன, பக்குவப்பட்டு விடுகின்றன. இது இப்படி இருக்க கணவன் அல்லது மனைவியின் இரண்டு பேருடைய உடல் வெப்பமும் வேறு வேறு விதமாக இருக்கும்போது இவர்களுக்குள்ளே தேக சம்பந்தம் ஏற்பட்டால் பலவிதமான நோய்கள் ஏற்படும் என்பதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் தீர்க்க ஆலோசனை செய்து ஆராய்ந்து சொல்லியிருந்தார்கள். இந்த காரணத்திற்காகத்தான் இப்படி இருக்க வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி சொல்லுகிறோம். அதை மீறியும் அவர் செய்கிறார் இவர் செய்கிறார் என்கிற முடிவுக்கு வந்துவிட்டால் ஞானபிதாவின் சொற்களை நாம் மதிக்காது போய்விட்டோம் என்பது மாத்திரமல்லாது நமக்கு நாமே பலவிதமான தீமைகளை வலுவிலே வரவழைத்துக் கொள்கிறோம் என்பதும் உண்மையாகி போகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, சுத்த உஷ்ணம் என்றால் என்ன, அசுத்த உஷ்ணம் என்றால் என்ன என்பதை பற்றி இப்போது உங்களுக்கு ஓரளவு புரிதல் ஏற்பட்டிருக்கும் என்றே கருதுகிறேன்.
யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடும் போது நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லும் அது இயங்கக்கூடிய விஞ்ஞானம் சொல்லுவதைப் போல டிஎன்ஏ அல்லது குரோமோசோம் என்பவையெல்லாம் மாற்றத்திற்கு ஆளாகின்றன. யோக பயிற்சியில் இருக்கக்கூடியவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் அந்த செயற்கான விளைவுகள் எல்லாமே அவரவருடைய உடலில் இருக்கக்கூடிய குரோமோசோம்களிலே பதிவு செய்து வைக்கப்படுகின்றன. இதை விஞ்ஞானமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான காரியங்களும் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய செல்களிலே பதிவு செய்து வைக்கப்படுகின்றன. அந்த பதிவுகளையும் அனாட்டமி என்று சொல்லக்கூடிய உடலை அறுத்து ஆராய்தல் என்கிற முறையிலே ஆராய்ந்து பார்த்தால் கண்டுபிடிக்க முடியாது. செல்களிலே குரோமோசோம்களிலே இவை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்று சொல்லப்பட்டாலும் கூட உண்மையிலேயே இந்த பதிவுகள் அனைத்துமே ஆன்மாவிலேயே பதிவு செய்து வைக்கப்படுகிறது. உடலை விட்டான பிறகு வேறு ஒரு உடலை எடுத்து மறுபிறவி எடுக்கும் போது ஆன்மாவிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வகையான வெப்பத்தின் தத்துவங்கள் அங்கே இருக்கின்றன. அது காரணமாக விட்ட குறை தொட்ட குறை என்கிற வகையிலே மறுபிறவி எடுத்த போது இந்த யோக பயிற்சியை தொடங்க ஆரம்பிக்கிறோம். இப்படித்தான் பிறவிகள் தோறும் நமக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே ஞானிகள் மகான்களுடைய கூற்றுப்படி யோக சாதன பயிற்சியில் ஈடுபடுபவர்கள் வெள்ளை ஆடைகளை மாத்திரமே அணிய வேண்டும். வேறு விதமான ஆடைகளை அணியக்கூடாது. வெள்ளை ஆடைகள் உடலிலே நடக்கக்கூடிய இன்னொரு சுவாசத்திற்கு, அதாவது வியர்வை துவாரங்கள் வழியாக நடக்கக்கூடிய சுவாசத்திற்கு துணையாக இருக்கின்றன. வெள்ளை வஸ்திரமும் தூய பருத்தி துணியினால் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வஸ்திரங்களை மட்டுமே அணிய வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். சரியாக உண்மையின் தத்துவத்தை விளங்கி கொண்டு விட்டால் எனக்கு மட்டும் தீட்சை கொடு, என் மனைவி ஏற்கவில்லை என்று சொல்லக்கூடிய இந்த வாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. இதை நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் துணைவருக்கும் அல்லது துணைவிக்கும் சொல்லிக் கொடுங்கள். உண்மையின் தத்துவத்தை விளங்கி கொண்டு விட்டால், இந்த சுத்த உஷ்ணம் அசுத்த உஷ்ணம் என்ற தத்துவத்தை விளங்கி கொண்டு விட்டால் இது போன்ற குழப்பங்கள் ஏற்படாது. ஒருவேளை நீங்கள் மாத்திரம் வித்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று உங்களுக்கு யாராவது சொன்னால் அவர்கள் உண்மையிலேயே இந்த சுத்த உஷ்ணம் அசுத்த உஷ்ணம் என்ற தத்துவத்தை புரிந்திருக்கிறார்களா என்பது வினாவுக்கான ஒன்றாக மாறிப்போகிறது. உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை வழிநடத்துவது என்பது சரியான பாதையிலே வழிநடத்த வேண்டும் என்பதே ஞானிகளுடைய மகான்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் தவறான ஒரு பாதையை கற்பித்து அதை நியாயப்படுத்துவது என்பது எந்த வகையிலும் ஏற்புடையதாக இருக்காது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.